வில்லன் நடிகர்கள் பல பேர் cinema வில் நடித்திருந்தாலும் சில பேர் திரையில் வந்து நின்றாலே ரசிகர்களுக்கு ஒரு பயம் தொற்றிக்கொள்ளும். அந்த அளவுக்கு முகபாவனை, உடல் தோற்றம் உடையவர் இவர். இவர் நடித்த நாட்டாமை திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் இவருக்கு மாபெரும் புகழை தேடித்தந்தது. அதேபோல் valdar vetrivel திரைப்படத்திலும் இவர் முத்திரை பதித்திருப்பார். இவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் cinema வில் வில்லனாக நடித்து கோலோச்சியவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழி திரைப்படங்களில் வில்லனாக நடித்து மாபெரும் புகழ் பெற்றவர் நடிகர் பொன்னம்பலம் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் பொன்னம்பலம் அவர்கள் ஸ்டண்ட் மேனாக cinema வில் அறிமுகமானார். மேலும் அடிக்கடி பல திரைப்படங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அபூர்வ சகோதரர்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மைக்கேல் மதன காமராஜன் போன்ற படங்களில் சிறு வேடங்களில் நடித்தார். ஒரு ஸ்டண்ட் மேனாக அவரது திறமையின் விளைவாக பின்னர் அவர் பல திரைப்படங்களில் நடிக்க தொடங்கினார். இயக்குனர் பி வாசு இயக்கி sathyaraj அவர்கள் நடித்த valdar vetrivel திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இந்த கதாபாத்திரம் பெரிதாக பேசப்பட்டது. அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றியை பெற்றது. அது அவர் வாழ்க்கையில் மிக பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்திய திரைப்படமாக இருந்தது. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பல முக்கிய தமிழ் படங்களில் வில்லன் வேடங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு sarathkumar நடித்த கே எஸ் ரவிக்குமார் இயக்கி மாபெரும் ஹிட்டு படமான நாட்டாமை திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் அவருக்கு cinema வில் இன்னொரு உயரத்தை கொடுத்தது. மாபெரும் வெற்றி பெற்ற அந்த திரைப்படம் சிறந்த வில்லனுக்கான இமேஜை அவருக்கு உருவாக்கியது. அந்த படத்தில் இவர் நடித்த நடிப்பினால் இன்றும் அவர் மக்களிடம் இடம்பெற்ற ஒரு கதாபாத்திரமாக நாட்டாமை திரைப்படத்தில் நடித்த நடிப்பு இருக்கிறது. அதன் பிறகு Rajinikanth அவர்கள் நடித்த முத்து திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி பெற்று அவருக்கு மிகப்பெரிய கிரீடத்தை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அஜித் ஷாலினி ஜோடி நடித்து மாபெரும் வெற்றி படமாக அமைந்த அமர்க்களம் திரைப்படத்திலும் அவர் நடிப்பு பெரிதாக பேசப்பட்டது. இவ்வாறு sathyaraj, sarathkumar, Rajinikanth, ajithkumar என பெரிய கதாநாயகர்கள் படத்தில் நடிக்க தொடர்ந்து வாய்ப்பும் கிடைத்தது. அந்த படங்களும் வெற்றி பெற்றன. அந்த படத்தில் நடித்த கேரக்டரான இவருடைய வில்லன் கதாபாத்திரமும் மக்களால் பெரிதும் பாராட்டுகளையும் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் முதல் எச்சரிக்கை மற்றும் அம்மையப்பா உள்ளிட்ட திரைப்படங்களில் Ponnampalam கதாநாயகனாகவும் நடித்தார். அங்கு அவர் நடிகை ரோஷினுடன் நடித்தார். படத்தை மதிப்பாய்வு செய்த ஒரு விமர்சகர் Ponnampalam ஒரு ஹீரோவாக மாறவில்லை என்பதை உறுதியாக நிரூபிப்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. ஏனென்றால் அதில் அவர் ஹீரோவாக நடித்ததை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் அந்த விமர்சகர் எழுதியிருந்தார். அதன் பிறகு ஸ்ரீமன் முக்கிய வேடத்தில் நடித்த pattaiya kilappu படத்தின் மூலம் இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் மாறினார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் தொடங்கிய போதிலும் படம் தாமதமாக வெளியிடப்பட்டது. அதே நேரத்தில் மற்றொரு இயக்குநரின் முயற்சியான தேதி முப்பத்தி இரண்டும் கைவிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் Ponnampalam அவர்கள் புதியவர்கள் நடித்த இடியுடன் கூடிய மழை என்ற திரைப்படத்தை தொடங்கினார். தயாரிப்பை தொடங்கிய போதிலும் படம் கிடப்பில் போடப்பட்டது. இறுதியில் திரையரங்குகளில் வெளியிடவும் இல்லை. அதன் பிறகு அவரது நடிப்பு குறைந்துவிட்டன. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ் படம், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வேங்கை, அதே ஆண்டு பொன்னர் சங்கர் ஆகிய படங்களில் மட்டும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் kamalahasan தொகுத்து வழங்கிய பிக்பாஸ் தமிழ் ரியாலிட்டி ஷோவில் இரண்டாவது சீசனில் Ponnampalam பங்கேற்றார். cinema வில் புகழ்பெற்ற அவர் அரசியலிலும் கவனம் செலுத்தினார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ஜெயலலிதா அம்மையார் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்ந்தார். அரசியலில் வாழ்க்கையும் தொடங்கினார். இரண்டாயிரத்தி பதினான்கு இந்திய பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சிக்காக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்தார். ஜூன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் அவர் அதிமுகவிலிருந்து விலகி மத்திய நிதி மற்றும் கப்பல் துறை இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். கட்சியில் சேர்ந்ததும் வேறு எந்த கட்சியும் மக்கள் நலனில் அக்கறை காட்டவில்லை என்றும் அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சியில் சேர முடிவு செய்ததாகவும் Ponnampalam கூறினார். நடிகர் Ponnampalam நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கலியுகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அபூர்வ சகோதரர்கள் வெற்றி விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மைக்கேல் மதன காமராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வெற்றிப்படிகள், புது மனிதன், மாநகர காவல், மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் ஆகிய படங்களில் நடித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நாங்கள், தங்கராசு, பரதன், நாளைய செய்தி, கோட்டை வாசல், செந்தமிழ் பாட்டு, எல்லைச்சாமி, சாமுண்டி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு valdar vetrivel, மாமியார் வீடு, பெற்றெடுத்த பிள்ளை, வேடன், விமான நிலையம், கிழக்கே வரும் பாட்டு, செந்தூர பாண்டி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஹானஸ்ட் ராஜ், இந்து, தாய் மாமன், பெரிய மருது, நாட்டாமை, நீலா போன்ற படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கூலி, மருமகன், காந்தி பிறந்த மண், பெரிய குடும்பம், முத்து, சந்திரலேகா, இளைய ராகம், மாமன் மகள் போன்ற படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்தியன், நம்ம ஊரு ராசா, சேனாதிபதி போன்ற படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தர்ம சக்கரம், மன்னவன், அரவிந்தன், அருணாசலம், வள்ளல், அடிமை சங்கிலி, ஜானகிராமன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தர்மம், சிம்ம ராசி, உரிமை போர், வீரம் விளைஞ்ச மண்ணு, வெட்டு ஒன்று துட்டு ரெண்டு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு துள்ளாத மனமும் துள்ளும், சின்னத்துரை, உள்ளத்தை கில்லாதே, ராஜஸ்தான், கும்மி பாட்டு, கனவே கலையாதே, அமர்க்களம், கண்ணுபட போகுதையா, கண்மணி உனக்காக, அழகர் சாமி, முதல் எச்சரிக்கை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு திருநெல்வேலி, முகவரி, தை பொறந்தாச்சு, சுதந்திரம், வல்லரசு, பெண்ணின் மனதை தொட்டு, மாயி, இளையவன் ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கொள்ளை, என் புருஷன் குழந்தை மாதிரி, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, தவசி, அழகான நாட்கள், கலகலப்பு, பூவே பெண் பூவே போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு விவரமான ஆளு, ராஜ்யம், தமிழ், பகவதி, கும்மாளம், ஜெயா, அம்மையப்பா போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ராமச்சந்திரா, சாமி, தென்னவன், திவான், சொக்கத்தங்கம், ஆஞ்சநேயா போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜெய், கில்லி, அருள், ஜனா, அரசாட்சி, கிரி, போஸ், ஏய் ஆறுமுகசாமி, சூப்பர்டா, கோமதி நாயகம் போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேவதையை கண்டேன், சின்னா, மண்ணின் மைந்தன், கண்ணாடி பூக்கள், செவ்வேல் படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சரவணா, சுயேட்சை எம்எல்ஏ, கலிங்கம், பேரரசு, வரலாறு படங்களிலும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நினைத்து நினைத்து பார்த்தேன், ஆர்யா, மலைக்கோட்டை, என்னை பார் யோகம் வரும், கானல் நீர், திரு ரங்கா, வீராப்பு ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு pattaiya kilappu, வைத்தீஸ்வரன், ஆயுதம் செய்வோம், தீயவன், அறை எண் முன்னூற்றி ஐந்தில் கடவுள் ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மதுரை சம்பவம், ஒரு காதலன் காதலி ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ் படம் தைரியம், இன்னிசை காவலன், பயமறியான், குரு சிஷ்யன், அன்றொரு நாள், புழல், ஆர்வம், நகரம் மறுபக்கம், அதிசய மணல் மாதா படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பவானி, பொன்னர் சங்கர், வேங்கை, முதலிடம் படங்களிலும், இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மாசி, மாட்டுத்தாவணி, உள்ளம், அரக்கோணம், விருதுநகர் சந்திப்பு போன்ற படங்களிலும், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கீரிப்புள்ள, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மாதவனும் மலர்விழியும் அது வேற இது வேற படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எனக்கு இன்னொரு பேர் இருக்கு படத்திலும், பறந்து செல்லவா படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பனிரெண்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பேய் இருக்கா இல்லையா திரைப்படத்திலும், துலாம் திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோமாளி, சென்னை டூ, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காட்டேரி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதேபோன்று தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என பல மொழிகளில் பல படங்கள் நடித்துள்ளார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.